அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் எப்போ எல்லாம் நீங்கள் ஆர்வமாக வைப்பீங்க, என்றைக்கெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வைப்பீங்க, நான் எப்போ வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன். வீடியோ பார்த்துட்டே இருங்க. இப்போ ஒரு சிம்பிளான சாம்பார் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு, கால் டம்ளருக்கும் கம்மியாக கொஞ்சோன்னு பாசி பருப்பு போட்டுட்டு நல்லா அலசிட்டு அரிசி கழுவுன கழனி தண்ணி, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு, பூண்டு ஒரு நாலு தக்காளி சேர்த்துருக்கேன், மூணு பச்சை மிளகா, சீரகம் அரை டீஸ்பூன், மஞ்சள் தூள், விளக்கெண்ணெய் மறக்காமல் ஊற்றிக்கோங்க. சாம்பார் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், பருப்பும் சீக்கிரமாக வேகும். இதை அப்படியே ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். சைடில் சாப்பாடையுமே வச்சு விட்டுட்டேன். எப்போவுமே சாம்பாருக்கு பெரிய வெங்காயம் வந்து யூஸ் பண்ணாதீங்க. எந்த அளவுக்கு சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சாம்பாரோட டேஸ்ட் வந்துட்டு நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் மீன் மேரினேட் பண்ணது இருந்துச்சு, அதையும் எடுத்து வெளியே வச்சுட்டேன். இப்போது ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டதுக்கப்புறமா பருப்பு இந்த அளவுக்கு வெந்திருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட், பீன்ஸ் இதெல்லாமே சேர்த்துட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக மல்லித்தூள், இது மட்டும் தான் சேர்க்கணும், வேறு எதுவுமே தேவையில்லை. இது கூட உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்ப குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். சாம்பார் பொடி போடாத சாம்பாரான்னு யோசிப்பீங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் சாம்பார் இப்படி தான் வைப்போம். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஒரு விசில் விட்டதுக்கப்புறமா காய் கரெக்டாக வெந்திருக்கும். இப்போ தாளிக்கிறதுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம், கொஞ்சோன்னு சோம்பு சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக தேவையில்ல. இப்போது அதில் கருவேப்பிலை, வரமிளகா, நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு வெங்காயத்தை வந்து நல்லா முருகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. பச்சையாக இருந்துச்சு அப்படின்னா சாம்பாரோட டேஸ்ட் வந்துட்டு நல்லா இருக்காது. ஸோ இது வதங்கிட்டு இருக்கும் போதே பெருங்காயத்தூள் தேவையான அளவு சேர்த்துட்டு வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சாம்பார் அதில் ஊற்றிடணும். இந்த சாம்பாரோட டேஸ்ட்டையும் மணத்தையும் இன்னும் அதிகமாக்குறதுக்காக ஒரு சீக்ரெட்டான பொருள் சொல்கிறேன், கசூரி மேத்தி கொஞ்சமாக க்ரஷ் பண்ணி போட்டுட்டு கொதிச்சுட்டு இருக்கும் போதே ஒரு மூணு நாலு பச்சை மிளகா, மல்லி இலை போட்டுட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கப்புன்னு மூடிடுங்க. ஸோ அவ்வளோதான் சாம்பார். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்தீங்க அப்படின்னா கம கமன்னு சூப்பராக இருக்கும். சாம்பார் வைக்கிறேன் அப்படின்னா சைட் டிஷ் வந்து நான்வெஜ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா தான் சாம்பாரே எனக்கு இறங்கும். இன்றைக்கி வந்துட்டு மீன் இருந்துச்சு, ஸோ நல்லா சூப்பராக இருந்துச்சு. சாம்பார் கூட கருவாடு தொக்கு, மீன், அதுக்கப்புறம் நல்ல சிக்கன் சுக்கா, இதெல்லாம் சூப்பரான காம்பினேஷன் இல்லையா? ஸோ சைட் டிஷ் வந்து நான்வெஜ்ஜாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சாம்பார் வைக்கிறதுக்கு பிடிக்கும். ஒரு சிஸ்டர் வந்து நேற்று கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, புரட்டாசி மாதம் அதுமா நான்வெஜ்ஜாக காமிச்சு என்னை கடுப்பேற்றுறீங்க அப்படின்ட்டு. கடுப்பெல்லாம் ஆகாதீங்க சிஸ்டர், வெஜ்லேயுமே நிறைய ரெசிபிஸ் இருக்குது. இன்ஷால்லா சீக்கிரமாக ஷேர் பண்ணுறேன். நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.